கண்டிப்பாக தெரியும், போன ஏற்காடு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்தவங்களுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வரப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அன்னைக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி நைட்டு ஒரு சைடு கையும் காலும் நரம்பு பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கி எண்ணி பார்த்தா இருபத்தி நாலாவது நாள் நம்மளுடைய ப்ராடக்ட்டு இங்கே நடக்க வச்சு என்னை பேச வச்சிருக்கு. அதுக்கு ப்ராடக்ட்டுக்கு மனசார நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொஞ்சம் உற்சாகமாக சொன்னீங்கன்னா நான் சீக்கிரமாக பேசிட்டு கிளம்பிடுவேன். இனிய மாலை வணக்கம். என்னுடைய பேர் ராஜதர்ஷினி. இதே ஈரோடு மாவட்டம் சித்தோடுன்ற பகுதியிலிருந்து தான் இந்த தொழில் வாய்ப்பை அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். இந்த தொழில் வாய்ப்பு முதல்ல எனக்கு கிடைக்கல, அம்மாவுக்கு தான் கிடைச்சிது. அப்படி இந்த அம்மா எனக்கும் இந்த தொழில் வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துல அழகு பார்த்துட்டு இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா S T C leader Missus Valarmathi மேடமுக்கும், அதே போல் எனக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை புரிய வச்ச S T C leader mister Marimuthukumar சாருக்கும், அது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸஸ் கல்பனா மேம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் படித்ததெல்லாம் நர்சிங். நர்சிங் படித்து முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த நபர் தான் நான். இந்த ஆயுர்வேதத்துக்கும் என்னுடைய ஃபீல்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. எங்கள் அம்மா கிட்டேயே நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களோட பிஸ்னஸை என்கிட்ட காட்டாதீங்க, வேறு யாருக்குன்னா போய் காமிச்சிக்கோங்க, இந்த பிஸ்னஸை பற்றி என்கிட்ட பேச வேணாம், உங்கள் ஃபீல்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாக ஹர்ட் பண்ண ஆள் நானாக தான் இருப்பேன். அதுக்காக இந்த இடத்துல அம்மாகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு புரியறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் என் கையால் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இங்கிலீஷ் மெடிசனுக்கும் பின்னாடி என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் ஒவ்வொரு மா இங்கிலீஷ் மாத்திரைக்கும் பலன்கள்னு சொல்லி ஒரு நாலு பாயிண்ட் கூகுளில் வரும். ஆனால் சைடு எஃபெக்ட் சைடு எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்து பாயிண்ட் பன் பன்னெண்டு பாயிண்ட்டுக்கு மேலேயே போகும். அதாவது இப்போது இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இங்கிலீஷ் மாத்திரையும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு உடம்புல வேற வியாதி உருவாக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு காரணத்தினால மட்டும்தான் அந்த ஃபீல்டை விட்டுட்டு நம்மளுடைய சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆறு மாதம் எட்டு மாதத்துலேயே குணப்படுத்தக்கூடிய நம்ம இந்த ஆயுர்வேதத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி முழுமனதாக இதில் ஈடுபட்டுட்டு இருக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த உலகத்திலேயே எழுதப்படாத விதின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, நம்ம பிறக்கிறோம், நம்ம வளர்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே நம்ம பேரண்ட்ஸ் தருவாங்க. அதோடு சேர்ந்து நம்ம வளர்கிறோம். கொஞ்சம் வயசு வந்ததும் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நம்மளும் படிக்கிறோம். படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் என்ன அப்படின்னா, மிஞ்சி போனால் நம்ம ஒரு காலேஜ் முடிக்கிறப்ப பதினெட்டு வயசு இருக்குமா, பத்தொம்பது வயசு அப்படின்றப்ப நம்ம வேலைக்கு போயிடணும். அதுதான் எழுதப்படாத விதி. அது எப்போ முடியும் அப்படின்னா, நம்ம எப்போ நம்ம உடம்பு எனக்கு டயர்டாக இருக்குது, இதுக்கு மேலே முடியல, என்னால் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லுதோ அப்போ தான் நம் அந்த விதி முடியும். அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வயசு வந்ததும் கல்யாணம் பண்ணணும், அது குழந்த குழந்தை பெற்றுக்கணும். அதே குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதையெல்லாம் செய்வோம். கடைசியில் ஒரு கட்டத்தில் என்ன வாழ்ந்தோன்றதே தெரியாமல் செத்து போயிடுவோம். இதுதான் இந்த உலகத்துடைய எழுதப்படாத விதி. இதில் ஒரே ஒரு மாற்றம் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா, படித்து முடிச்சதும் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றுங்க. படித்து முடிச்சதும் வேலைக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. சொந்தமான ஒரு தொழில் பண்ணலாம், அதுவும் நல்ல ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்குள்ளேயும் நம்ம லைஃப்லேயும் ஒரு மாற்றம் வரும் இல்லையா? நம்ம ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு வரைக்கும் வேலைக்கு போடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பிஸ்னஸை பண்ணி நம்ம ஒரு ஸ்டேபிளான நிலைமைக்கு வந்துட்டோம்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தலைமுறையுமே பார்த்தீங்கன்னா இதே விதியை கொண்டு போவாங்களா இல்லையா? வாழ்க்கை முழுக்க எல்லாருமே வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அமைதியாக இருக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது போலயே. அப்படியா இருக்கீங்க? இல்லை தானே? அப்போ அடுத்து நீங்க என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, இந்த விதியை மாற்றி வேலைக்கு போகணுன்றதை தாண்டி ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், அதுவும் நம்மளுடைய இந்த my life style market எடுத்து பண்ணி எனக்கு அடுத்து வரக்கூடிய குழந்தைங்களையுமே இதில் தலைமுறை தலைமுறையாக நிற்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்துக்கோங்க. அப்படி உறுதி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த ஸ்டேஜ் காத்திருக்குன்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் சுதந்திரமே இல்லாத சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
<laughs> வேற லெவல்.